சடகக்காரி துப்பட்டா சாரி ஐயப்பா, சாரி ஐயப்பா, உள்ள வந்தா என்னப்பா?
I am sorry Ayyappa, அடேங்கப்பா. இவங்க பாடின இந்த பாட்டுல பெண்களுக்கான புரட்சி ததும்புதுல. அதாவது யதார்த்தம் என்னன்னா, இவங்க உண்மையாவே பெண்களோட விடுதலைக்காக பெண் உணர்வை மதிக்கணும் அப்படின்றதுக்காக பாடுறாங்க அப்படின்னா முத இவங்களோட சொந்த மதமான கிறிஸ்துவ மதத்தில் உள்ள பெண்களுக்கான குறைபாடுகளை பத்தி தான் பாடியிருக்கணும். அந்த வகையில இவங்க எப்படி பாடியிருக்கணும்னா, I am sorry ஏசப்பா, நான் ஃபாதரா நான் தப்பாப்பா அப்படின்னு தான் பாடியிருக்கணும். அதை விட்டுட்டு தனக்கு சுத்தமா சம்பந்தமே இல்லாத இன்னொரு மதத்தை, அதுவும் பெரும்பான்மையான மக்கள் வழிபடுற மதத்தை வந்து கேலி செஞ்சு பாடினது ரொம்பவே கண்டனத்துக்குரியதுங்க. இப்போ இவங்க இந்த பாட்டை பாடினதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இவங்க இருக்கிற இடம் தான் காரணம். ஏன் அப்படி சொல்றேன்னா, பொதுவா தொடர்ந்து தமிழ்நாட்டுல இந்து மதத்தை மட்டுமே குறை சொல்ற ஒரு கூட்டம் இருக்கு. தன்னை வந்து சீர்திருத்தவாதி, சமூக நீதி, சமத்துவவாதின்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு நீலம் பண்பாட்டு மையம்னு பேர் வச்சுக்கிட்டு திரியிற ஒரு கூட்டம் தான் அந்த கூட்டம். இந்த கூட்டத்துக்கு வேற வேலையே கிடையாது. ஏன்னா குறிப்பா இந்து மதத்தை மட்டுமே குறி வச்சு தாக்குறதுக்குன்னே கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் தான் அந்த கூட்டம். கேட்டா சமூக நீதி, சமத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களோட சமத்துவம் சமூக நீதியெல்லாம் பிற மதத்துக்கிட்ட போகும்போது அமைதியா பொட்டி பாம்பா அடங்கி கிடக்கும் இவங்களோட சமூக நீதியெல்லாம். உண்மையாவே இவங்க அவங்களோட கொள்கைப்படி நடந்துக்கிறாங்களான்னு கேட்டா என்னைய கேட்டா இல்லைன்னு தாங்க சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, இவங்க பண்றது சமத்துவமும் கிடையாது, சமூக நீதியும் கிடையாது. ஏன்னா இவங்கள ஒருத்தன் தரையில போட்டு அமுக்குறான், மிதிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை வந்து அவன் எதுக்காக பண்றான்? இவங்க கஷ்டப்படணும், வேதனைப்படணும் அப்படின்றதுக்காக தான் பண்றான். ஆனா இவங்க அதையே வேற விதமா அவனோட மத உணர்வை கேலி பண்ணுவேன், எனக்கு பண்ணதை நான் திருப்பி செய்வேன்னு செய்யறாங்க பாத்தீங்களா. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல சமத்துவமும் கிடையாது, சமூக நீதியும் கிடையாது. சமத்துவம் அப்படின்றது இங்க எல்லாருக்குமே சமமானதா இருக்கணும். ஒருத்தன் நீ அடிச்சுட்டான், அதுக்கு நான் திருப்பி அடிச்சே தீருவேன், அடிச்சுதான் என்னோட ஆத்திரத்தை அடக்கிப்பேன் அப்படின்றது சமத்துவமே கிடையாது. ஒருத்தன் அடிச்சுட்டானா அதுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும். அடுத்து அவன் அந்த தப்பை பண்ணாத அளவுக்கு தப்பை திருத்திக்கிற மாதிரியான தண்டனையை தான் கொடுக்கணுமே தவிர, அடிச்சுட்டான்ப்பா நான் திருப்பி அடிச்சே தீர்வேன் அப்படிங்கிறது சமத்துவமும் கிடையாது, சமூக நீதியும் கிடையாது. இப்படி சமூக நீதி சமத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு வர இவங்க தான் பிற மதத்தை கேலி பண்றது, உணவரசியல் பண்றதுன்னு, அதாவது சைவம் சாப்பிட்றவன் அசைவம் சாப்பிட்றவன்னு உணவுக்குள்ளேயே சண்டையை ஏற்படுத்தி விடுறதுன்னு தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தை கெடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் சிறப்பா பண்றாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா, பெண் விடுதலை பெண் விடுதலைன்னு பெண்களை நடுரோட்டுக்கு இழுக்கிறது, பெண்களை விபச்சாரத்துக்கு தள்ளுறதுன்னு இந்த மாதிரி பெண்களோட வாழ்வியல் முறையவே உடைச்சு சிதைக்கிறதே இவங்களோட வேலையா போச்சு ப ரஞ்சித் அவர்களுக்கும் மாரி செல்வராஜ் அவர்களுக்கும். ஏன்னா அவங்க எடுக்கிற படமெல்லாம் அப்படிதான் இருக்கு. வெறும் ஒரு கான்ட்ரவர்சி கண்டென்ட்டுக்காக பெரும்பான்மையா வழிபடுற மதத்தை மட்டுமே குறி வச்சு தாக்கிக்கிட்டு இருக்காங்க ப ரஞ்சித் அவர்களோட நீலம் பண்பாட்டு மையம். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துல இருந்து வந்த ஒரு பெண்மணி கிட்ட இப்படி ஒரு பாட்டை தாங்க நம்ம எதிர்பார்க்க முடியும். வேற நல்ல பாட்டை எதிர்பார்க்க முடியும்? இவங்க உண்மையாவே சோறு தான் சாப்பிட்றாங்க அப்படின்னா நியாயமா இவங்க எப்படி பாடியிருக்கணும்னா ஏசப்பாவை பத்தி தான் பாடியிருக்கணும். I am sorry ஏசப்பா, நான் ஃபாதரான தப்பாப்பா அப்படின்னு தான் பாடியிருக்கணும். அதையே இன்னும் பாடாம இருக்காங்கன்னு தான் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கிறட்டும். நன்றி.